பிக் பாஸ் வீட்ல பார்வதியும் கமருதீனும் வில்லத்தனத்தோட உச்சத்துக்கே போயிட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நேத்து நடந்த டாஸ்க் அதுதான் கடைசி டாஸ்க், அந்த டிக்கெட்டுக்கான டாஸ்க். ஆல்ரெடி ஒரு சில பிக் பாஸ்ல இந்த டாஸ்க் வச்சிருப்பாங்க. போன ரெண்டு சீசன்ல தான் வைக்கல. பிரியங்கா தாமரை இருந்த சீசன்ல கூட ஒரு வேன் மாதிரி வச்சு அதுல அங்கங்க தண்ணி எல்லாம் ஊத்திலாம் இந்த டாஸ்க் வச்சிருப்பாங்க. அந்த டாஸ்க்லயே ரூல் என்ன அப்படின்னா, அவங்கவுங்களாதான் வெளியே போற மாதிரி இருக்குமே தவிர்த்து யாருமே இழுத்து பிடிச்சு தள்ளுற மாதிரி இது வரைக்கும் இந்த டாஸ்க் நடக்கல. அதுவும் அந்த ரூல்ல எதுவுமே கிடையவே கிடையாது. ஆனா பார்வதியும் கம்ருதீனும் வலு கட்டாயமா சாண்ட்ராவை வெளியே பிடிச்சு தள்ளுறாங்க. அதுவும் எதனால? ரெண்டு பேரும் பேசி சண்டை போட்டுக்கிட்டதுனால அந்த கோபத்துல இழுத்து பிடிச்சு தள்ளுறாங்க. ஒரு ஷோ உலகம் ஃபுல்லா பாக்குறாங்க. அந்த இடத்துல இப்படிலாம் நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்ம எப்படி வெளியே ப்ரொஜெக்ட் ஆவோம் அப்படின்ற விஷயம் கூட தெரியாம அவ்வளவு மூர்க்கத்தனம் எப்படி இவங்களுக்கு வருது அப்படின்றதுலே சுத்தமா புரியல. இந்த பார்வதியும் கமருதீனும் இந்த வீட்டுல பண்ணாத வேலையே கிடையாது. இவங்களால வீட்டுல ஒரு வாரம் டீ காஃபி பால் எல்லாம் இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் கோபம் வந்து பண்றதாக இருந்தா இவங்களெல்லாம் எவ்வளவு விஷயங்கள் பண்ணிருக்கலாம் இல்லையா? அது மாதிரி யாருமே வீட்டுல பண்ணலையே. இவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா ஒவ்வொருத்தர்கிட்ட போய் ஆறுதல் தேடுறதுக்கு மட்டும் உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க இல்லையா? போன வாரம் ஃபுல்லா சாண்ட்ரா பக்கத்துல உட்காந்து கமருதீன் என்ன இப்படி பண்ணிடுவான்னு நான் நினைக்கல, எனக்கு அப்படியே ரொம்ப பயமா இருக்கு, என்னென்னலாம் பேசினாங்க. முழுசா ஆதரவு கொடுத்தாங்க சாண்ட்ரா. இன்னைக்கு சாண்ட்ராவோட நிலைமைய பாருங்க. இந்த டாஸ்கோட ரூல் என்னங்க? காரை விட்டு கீழே இறங்கக்கூடாது. ஆனா உள்ள இருக்கவங்க தண்ணி குடிக்கிறதுக்கோ இல்ல பாத்ரூம் போறதுக்கோ அவங்களா விருப்பப்பட்டு வெளியே வந்தா அவுட், இல்ல தூங்கினா அவுட், அவங்க வெளியே வந்துடலாம். அதுதான் ரூல்ஸை தவிர்த்து நீங்க உள்ள இருக்கவங்க யாராவது உங்களை பிடிக்கலன்னா கதவை திறந்து எட்டி விட்டு அவங்கள தள்ளி விடுங்க அப்படின்லாம் எந்த ஒரு ரூல் புக்லயும் வந்து பிக் பாஸ் கொடுக்கல. ஆனா இவங்களுக்கு இந்த தைரியத்தை யாருங்க கொடுத்தது? முக்கியமா பார்வதியோட அம்மா வரும்பொழுது கண்டிப்பா பார்வதியை கொஞ்சம் கண்டிச்சிருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ தைரியம் பார்வதிக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. பார்வதி அந்த இது ஆரம்பிச்சதுனால தான் கமருதீனும் சேர்ந்து பண்ண போல. இதுல யாருது சின்ன தப்பு பெரிய தப்புலாம் கிடையாது, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு தான். சாண்ட்ராவும் ஒரு சில வார்த்தைகள் விட்டாங்க தான், அவங்க மேல தப்பு இல்லை நம்ம சொல்லவே முடியாது. சாண்ட்ராவும் ஒரு சில வார்த்தைகள் விட்டாங்க. ஆனா இவங்களும் இவங்க பண்ற மாதிரி ரொம்ப மூர்க்கத்தனமா அவங்க பண்ணல. அவங்க கொஞ்சம் அமைதியா இருந்தா கூட ட்ரிகர் பண்ற மாதிரி பார்வதி தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. லைவ் பார்த்தவங்க உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சாண்ட்ரா பண்றது தப்பா இல்ல நேத்து கமருதீன் பார்வதி பண்ணது தப்பா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. டிக்கெட்டுக்கான டாஸ்க்கு, அந்த கார் டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சின்ன கார்ல ஒரு ஒன்பது பேர் உக்காரணும் அப்படின்றது உண்மையாலுமே கொஞ்சம் சிரமமான விஷயம்தான், சரிங்களா? அதுல வந்து காரை ஓபன் பண்ண உடனே கொஞ்சம் கம்ஃபர்டபுளா உக்காண்டவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேர் யாருன்னா கானா வினோத்தும் சாண்ட்ராவும் தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருந்த மாதிரி தெரிஞ்சாங்க. ஏன்னா அவங்க உள்ள எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படின்றது தெரியல. ஆனா உக்காண்டு இருக்க பொசிஷன் பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருந்த மாதிரி இருந்தாங்க. மத்தபடி மீதி எல்லாருமே அந்த காருக்குள்ள ரொம்ப சிரமப்பட்டு தான் இருந்தாங்க. முக்கியமா சபரிலாம் வந்து பாத்தீங்கன்னா சபரி மடி மேல வந்து திவ்யா, திவ்யா மடிக்கு மேல வந்து அரோரா. அரோரா பாத்தீங்கன்னா ஐயோ கொடுமை, அந்த பொண்ணு காருக்கு மின் பக்கம் இருக்கக்கூடிய கண்ணாடியில காலை ரெண்டுத்து வச்சுட்டு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருந்தா அதை பார்க்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருந்தது அவங்கள பாக்குறதுக்கு. பின்பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா மடியில வந்து சுபிக்ஷா உட்காந்துருந்தாங்க, பக்கத்துல பார்வதி, அதுக்கப்புறம் வந்து கமருதீன். விக்ரம் பாவம் அவர் அந்த உடம்ப வச்சுக்கிட்டு அங்க உக்காரதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கே பார்வதி வந்து பாத்தீங்கன்னா ஏய் உனக்கு கொஞ்சம் இடம் விட்டா போதுமே, அப்படியே தள்ளிக்கிட்டே வந்துருவே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை எவ்வளவு கடுப்பேத்த முடியுமோ அந்த அளவுக்கு கடுப்பேத்திட்டு இருந்தாங்க பார்வதி. பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறமா தான் டிக்கிலேயே உக்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா சாண்ட்ரா மடியில இருந்து எழுந்து பின்பக்கம் போய் உட்காந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாவே இருந்தாங்க. முதல்ல படுக்கவே செஞ்சுட்டாங்க. திரும்பவும் பிக் பாஸ் சுபிக்ஷா ஜாலியா படுத்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அங்க இடம் அவ்வளவு இருக்கு அப்படின்னதுக்கு அப்புறமா தான் திவ்யாவும் பின்னாடி டிக்கி சைடு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திவ்யாவும் சுபிக்ஷாவும் ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளா இருந்தாங்க. மத்தபடி ஃப்ரண்ட்ல இருந்தவங்க எல்லாருமே கொஞ்சம் கஷ்டமா தான் உட்காந்துட்டு இருந்தாங்க பாக்குறதுக்கு. இந்த டாஸ்கோட ரூல் என்ன? தூங்கக்கூடாது. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க தாராளமா இறங்கிக்கலாம். தண்ணி கிடையாது, பாத்ரூம் போக முடியாது. சப்போஸ் தண்ணி வேணும்னு சொல்லிட்டு நீங்க கீழே இறங்குனீங்கன்னா அவுட்டு. அதே மாதிரி பாத்ரூம் போகணும்னு சொல்லிட்டு கீழே இறங்குனீங்கன்னா அவுட்டு. உள்ள நீங்க தூங்குனீங்கனாலும் அவுட்டு. இதுதான் இந்த டாஸ்கோட ரூல். மத்தபடி இழுத்து தள்ளி விட்டுட்டு நீங்க யாரை வேணாலும் தோக்கடிக்கலாம் அப்படின்ற ரூல் அதுல கிடையவே கிடையாது. இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆன விதம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, விக்ரம பார்வதி ரொம்ப கடுப்பேத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து விக்ரம் என்ன சொன்னா போலன்னா, இந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது சாண்ட்ரா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இதை வச்சுதானே அவங்க சர்வே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்களே, அதை புடிச்சுக்கிட்டாங்க ரெண்டு பேரும், பார்வதியும் கமருதீனும். இதுல ஒருத்தரை மாத்தி ஒருத்தரை மாத்தி இவங்கள அவங்க தப்பா பேசுறது, அவங்கள இவங்க தப்பா பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் இந்த சண்டை முதல்ல ஆரம்பிச்சுதே. இதுல முக்கியமா கமருதீனுக்கு ஏன் இவ்வளவு வாய் அப்படின்றது தெரியல. சாண்ட்ராவை இவ்வளவு நாள் வரைக்கும் அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த வாய் வாடி போடி செருப்பால் அடிப்பேன் மூஞ்சப்பாரு, இது மூஞ்செல்லாம் எவன் பாப்பான் இப்படி இல்லாம அங்க பேசுவாங்க. அப்ப பாருங்க, அவருக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும் அப்படின்னா அக்கான்னு குழஞ்சு பேசுறதும், அவருக்கு அவங்க வேண்டாம் அப்படின்னா கண்டமேனிக்கு வார்த்தையை விடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு கமருதீன். கமருதீன் இவர் பண்ண வேலைக்கு Red card கொடுத்து அனுப்புறதுல தப்பே இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன கமருதீன் கூட சண்டை போட்டுட்டு ஓன்னு ஒப்பாரி வைக்கும் பொழுது இவங்களுக்கு ஆறுதல் சொன்னது யாரு? இவங்க சொன்ன கதையெல்லாம் உட்காந்து கேட்டுட்டு இருந்தது யாரு? சாண்ட்ரா தானே. சாண்ட்ரா பார்வதி மேல பாவப்பட்டு கண்டிப்பா பார்வதி வந்து ஒரு ஷீல்டா நம்ம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து பேசும்பொழுது கூட பேச விடாம தடுத்தாங்க. அந்த இடத்துல வந்து சாண்ட்ரா பண்ணது நல்லதா தான் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சாண்ட்ரா இது வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுல எவ்வளோ தேவையில்லாத வேலைகள்லாம் பார்த்திருக்காங்க. அவங்கள வந்து நடிப்பறக்கிலாம் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா பார்வதி இது மாதிரி கமருதீன் கிட்ட மாட்டிட்டு கஷ்டப்படுறாங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பா பார்வதிக்கு அந்த இடத்துல அவங்க உதவிதான் செஞ்சாங்க.
ஆனா பார்வதி அப்படி கிடையாதுங்க. அந்த அம்மாக்கு ஆறுதல் வேணும் அப்படின்னு மொழி எல்லாரோடையும் பேசி பழகுவாங்க. ஆனா அவங்களுக்கு இப்ப கமருதீன் பக்கத்துல இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா யாரும் எனக்கு வேணாம், இப்ப யார வேணாலும் நான் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. நார்மலாவே சாண்ட்ராக்கு குழந்தைகளை பத்தி பேசினாலும் பிடிக்காது. இருந்தாலும் வேணும்னே அந்த இடத்துல கமருதீன் பழைய விஷயங்கள் எல்லாம் கொண்டு வர போல, அதாவது ரெண்டு பேர் உள்ள வரும்பொழுது தெரிஞ்சுதானே வந்தீங்க, அது நம்ம புருஷன் போனவொன்னே ஒப்பாரி வைக்கிறது, இதெல்லாம் வந்து அவர் பேசியிருக்கவே கூடாது. அதே மாதிரி சாண்ட்ரா ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு பிரஜன் மட்டும் ரொம்ப யோகியமா, பிரஜன் உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னே ஒரு ரெண்டு லவ் எல்லாம் பண்ணிட்டு தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்றதும் ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா இப்போ இவங்க கூட விளையாடிட்டு இருக்கிறது வந்து சாண்ட்ரா தான், சரிங்களா? சாண்ட்ரா பத்தி நீங்க வந்து ஒரு கிண்டலோ கேலியோ பேசுறது கூட ஓரளவு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனா பிரஜனோட பழைய வாழ்க்கையெல்லாம் எடுத்து ஒரு ஷோல வந்து பேசுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயமா தான் இருக்கு. இதுல ஒன் ஹவர் ஷோல பார்த்தவங்களுக்கு அவ்வளவா தெரிஞ்சிருக்காது. லைவ்ல பார்க்கும்பொழுது கார்ல உக்காந்து அந்த ஒரு ஒன் ஹவர் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்குள்ள இந்த சண்டைகள் போய்கிட்டே இருந்தது. ஒரு கட்டத்துல விக்ரம் இறங்கிட்டாரு. விக்ரம் இறங்கின ஒரு கால் மணி நேரத்துல நல்ல தலைய ஒரு குதிரவால் போட்டுக்கிட்டு சாண்ட்ராவை கீழே தள்ளணும் அப்படின்ற நோக்கத்திலேயே அந்த பார்வதி பண்ணாங்க பாருங்க. சாண்ட்ரா என்னவோ நல்லா தைரியமா ஸ்ட்ராங்கா தான் இருந்தாங்க. இருந்தாலும் அந்த கதவை திறந்து எட்டி அவங்களை விடுறாங்க. அதுக்கு கூட சப்போர்ட் பண்றாரு கம்ருதீன். கார்ல இருக்கவங்க எல்லாருமே பதறாங்க. ஆல்ரெடி நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க, இப்ப நீங்க பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது எட்டி ஒரு உத விட்டு அவங்க கீழே விழுந்து அவங்க கால் வந்து பாத்தீங்கன்னா கா கார்ல இருக்கு, இருந்தா அந்த காலையும் தூக்கி தள்ளி விட்டு கது டக்குன்னு சாத்துறாங்க. சாண்ட்ரா ஆல்ரெடி இவங்க பேசுறதுலயே வந்து பாத்தீங்கன்னா அழுதுட்டு தான் இருந்தாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா தான் இருந்தாங்க. இதுக்கு நடுவுல இவங்க கீழே தள்ளி விட்டு உடனே கொஞ்சம் மயக்கம் வந்துருச்சு. ஏன்னா சாண்ட்ரா இதுக்கு முன்ன வந்து நடிச்சது எல்லாருமே நமக்கு தெரியும். ஆனா எல்லா இடத்துலயுமே அந்த மாதிரி பண்ணிருப்பாங்கன்ற சொல்ல முடியாது. நேத்து உண்மையாலுமே சாண்ட்ரா மயங்கி தான் விழுந்தாங்க. ஆனா அந்த இடத்துல கம்ருதீன் பாருங்க, என்ன இங்க இருந்து தள்ளி விட்டா அப்படியே மயங்கிடுவீங்களா, இந்த இடத்துல கூட நடிப்பு போடுறாங்க பாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல பார்வதி பேசக்கூடும் போது அந்த முகத்தையும் அந்த வாயும் பார்க்கணுமே, என்னம்மா வாய். ஆஹ் அவங்க அம்மாவை சொல்லணுங்க, வீட்டுக்கு வந்த போதே அப்பவே கொஞ்சம் கண்டிச்சுட்டு போயிருந்தா பார்வதி இப்படிலாம் எல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க. அவங்க அம்மா எதுவுமே சொல்லாம இருந்ததுனால தான் அவங்க குளிர் விட்டு திரியிறாங்க. வெளியே விக்ரம் உட்காந்து இருந்தாரு. நம்ம சாண்ட்ராவை கீழே தள்ளினதுக்கு அப்புறமா விக்ரமால சாண்ட்ராவை தூக்க முடியல. அந்த இடத்துல அவங்க மயங்கி விழுந்துட்டாங்க. அவர் போய் ஓடி போய் தண்ணி கொண்டு வரதுக்குள்ள டாஸ்க்குன்னு ஒண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சபரியும் வினோத்தும் வெளியே இறங்கி வந்தாங்க பாருங்க. உண்மையாலுமே அந்த இடத்துல ரொம்ப சூப்பர். அந்த இடத்துல சபரி ஒரு விஷயம் பண்ணாரு. அரோராவை இறங்கி வரத்துக்கு முயற்சி செய்வாங்க. அப்ப அரோரா கிட்ட நீ இறங்கவே கூடாது, நீ என்ன ஆனாலும் உள்ளவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே வருவாரு. ஆக்சுவலா இப்ப வந்து பாயிண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சபரி தான் லீடிங்ல இருக்காரு. அந்த இடத்துல அரோராக்கு அவர் சப்போர்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, இருந்தாலும் சாண்ட்ராவையும் பார்க்கணும். அரோரா கீழே இறங்கிட்டா அவங்களுக்கும் பாயிண்ட்ஸ் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீ எக்காரணத்தை கொண்டு கீழே இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சாண்ட்ராவை தூக்க வந்திருப்பாரு. உண்மையிலேயே அந்த இடத்துல சபரியும் வினோத்தையும் கண்டிப்பா பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா அது ஒரு டாஸ்கா இருந்து எல்லாரும் உள்ள இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல ஒருத்தருக்கு உதவி வேணும் அப்படின்னும் பொழுது அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்தாங்க பாத்தீங்களா. உண்மையாலுமே அந்த ரெண்டு பேருக்குமே வந்து என்னோட வாழ்த்துக்கள். கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கீழே மயங்கினவங்களுக்கு வந்து ஃபிக்ஸும் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்பதான் பாக்குறாங்க பார்வதியும் இவன் நடிக்கிறாரா இல்லையான்னு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க உண்மையாலே அவங்களுக்கு உடம்பு இவ்வளவு சீரியஸ் ஆச்சு அப்படின்லாம் நடக்க நினைக்கல, நடிக்கிறாங்க அப்படின்றதான் முதல்ல இவங்க நினைக்கிறாங்க. என்ன மனுஷங்க இவங்க, தள்ளி விடுறதையும் தள்ளி விட்டுட்டாங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன குற்ற உணர்ச்சியும் இல்ல. சரி கீழே விழுந்தவங்க மயங்கி ஒரு ஃபிக்ஸ் வந்துருச்சு அப்படின்னு போது கூட அந்த கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம அங்க அந்த பேச்சு பேசிட்டு இருக்காங்க. தள்ளி விடுற வரைக்கும் தள்ளி விடுறதுக்கான காரணம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, இவங்க என்ன தப்பா பேசுனாங்க, நான் அவங்கள தப்பா பேசும்போது நான் ட்ரிகர் ஆகி தள்ளனேன் அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. ஆனா இவங்க கீழே விழுந்து இவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை ஆனதுக்கு அப்புறமா கம்ருதீன் அப்படியே பிளேட்டை திருப்பி போடுறாரு. என்னன்னு, நேத்து ஒரு டாஸ்க் நடந்ததுல என் மேல எத்தனை பேர் வந்து விழுந்தீங்க, என்னால மூச்சே விட முடியாம போச்சு, டேய் என்ன விடுங்கடா விடுங்கடா சொன்னா கேட்டீங்களா, நேத்து மட்டும் என்ன அப்படி பண்ணீங்க, இன்னைக்கு சாண்ட்ராவை தள்ளும் போது மட்டும் எல்லாரும் வந்து சப்போர்ட்டுக்கு போறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறா போல. நேத்து டாஸ்க்ல கூட முதல்ல புடிச்சது வந்து பாத்தீங்கன்னா சபரி தான் எல்லாருமே வந்து அழுத்தமா பிடிச்சிருந்தாங்க. அவர் தான் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஆனா அதுவே அவர் வந்து கேம் அப்படின்னதுக்கு அப்புறமா அவர் விட்டுட்டாரு. ரெண்டாவதா தான் கம்ருதீன் பிடிச்சாங்க. முதல்ல சபரியும் தானே நீ போய் பிடிச்ச, அதுக்கப்புறமா தானே உன்னை பிடிச்சாங்க. ஒவ்வொருத்தரா செய்யும் பொழுது தெரியல, நீ நேத்து பண்ணும்பொழுது தப்பா தெரியல, இன்னைக்கு வந்து ஒரு தப்பு நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்றதுனால அதை மாத்தணும் அப்படின்றதுக்காக மின்னால் டாஸ்க் எல்லாம் கொண்டு வந்து பேசுறது. ஜென்ரலா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பெண்கள் கிட்ட தான் வந்து இந்த சின்ன குணம் இருக்கும். அதாவது அவங்க அந்த இடத்துல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்ன நடந்த விஷயத்தெல்லாம் கொண்டு வந்து பேசுவாங்க அப்படின்ட்டு. ஆனா இந்த இடத்துல கம்ருதீன் அவர் தப்பிக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சாண்ட்ரா முதல்ல பண்ண விஷயம், அவங்க தூங்காம எல்லாரையும் சத்தம் போட்ட விஷயம், பிரச்சனை போகும்போது அழுத விஷயம், இதெல்லாம் கொண்டு வந்து அந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு. என்னங்க மனுஷன் இவரு, இவருக்கும் தான் ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க அக்காவை இப்படி அவர் பண்ணுவாரா நீங்க சொல்லுங்க. சாண்ட்ராவை கீழே தள்ளி விடணும் அப்படின்ற நோக்கம் வந்ததுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா பார்வதி வந்து புஷ் பண்ணி சாண்ட்ராவை தள்ளும் பொழுது திவ்யா பின்பக்கமா டிக்கி பக்கமா உட்காந்துருந்த திவ்யா வந்து சாண்ட்ராவை கீழே விழாம பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க. ஆனா திவ்யா கை உடஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு எட்டி ஒரு உதவி விட்டு சாண்ட்ராவை கீழே தள்ளுறாங்க. ஆனா ஜஸ்ட் மிஸ், திவ்யாவோட கைக்கு எதுவும் ஆகல. நார்மலாவே திவ்யா சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா சாண்ட்ராக்கு இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு உடனே பார்வதி கிட்ட திவ்யா மாட்டல. ஆனா திவ்யா கிட்ட பார்வதியும் கம்ருதியும் நைட்டு ஃபுல்லா செமையா மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கான சரியான ஜோடி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திவ்யா தான். லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கம்ருதீன் சாண்ட்ராவை தள்ளி விட்டதுக்கு அப்புறமா திவ்யா பேசக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் அவர் நல்லா மிரண்டு போயிட்டா போல.
சரி திவ்யா விட்டுரு திவ்யா விட்டுரு திவ்யா, பார்வதி தான் எகிரி அடிச்சுட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா கமருதீன் திவ்யா கேக்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம ரொம்ப திணறினாரு. திவ்யா ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, இந்த கமருதீன் உன்னை கூட நான் தப்பு சொல்ல மாட்டேன், ஆனா இவ கூட நீ சேர்ந்து விளையாடுறத நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் கமருதீன், அவ ரொம்ப மோசமானவ, நீ வேணா வெளியே போய் இங்க ஷோவை போய் முதல்ல பாரு, ஒவ்வொருத்தர்கிட்டயும் உன்னை பத்தி என்ன பேசியிருக்கா அப்படின்றது உனக்கு தெரியும், அதுக்கப்புறமா நீ எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுன்ட்டு நல்லா தெளிவாதான் கமருதீனுக்கு சொன்னாங்க. ஆனா அந்த மரமண்டையில அதெல்லாம் ஏறுமா சொல்லுங்க பாப்போம். கார்ல மொத்தம் ஒன்பது பேர் இருந்தாங்க, நாலு பேர் வெளியே போயிட்டாங்க. இப்போ உள்ள இருக்கிறது மொத்தமே அஞ்சு பேர் தான். அதுவும் பின் சீட்ல நல்லா ஜாலியா ஒய்யாரமா பார்வதியும் கமருதீனும் உக்காண்டாங்க. பார்வதி திவ்யா பேச பேச சும்மா இல்லைங்க, திவ்யாவோட தலைக்கிட்ட ரெண்டு காலை கொண்டு போய் வச்சு வேணுமே ரொம்ப ட்ரிகர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த இடத்துல சூப்பரான செருப்படி கொடுத்தாங்க திவ்யா. அதை பார், என் முடி மேல மட்டும் உன் கால் பட்டுது, அப்புறம் நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கவுண்டரும் ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க. ஏய் சீ போடி, உன்னை பார்த்தாலே எனக்கு வாந்தி வருது, ஆ வாந்தி வரும் வாந்தி வரும், உன் மூஞ்ச பார்த்தாலே வாந்தி ஏத்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பேசணும்னு நினைக்கிறாங்க. அந்த கவுண்டர் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா வினோத் தான் அந்தந்த இடத்துல வந்து சூப்பரா கவுண்டர் கொடுப்பாரு. ஆனா நேத்து ஃபுல்லாவே வந்து திவ்யாக்கு அவ்வளோ எரிச்சல். ஏன்னா அந்த இடத்துல சாண்ட்ராவை நம்மளால காப்பாற்ற முடியலையே, கீழே விழுந்துட்டாங்களே அப்படின்ற ஒரு எரிச்சல், இவங்க இப்படி பண்ணிட்டாங்களேன்ற கோவம் எல்லாத்தையும் சேர்த்து ஃபுல் அண்ட் ஃபுல் கவுண்டர் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா வந்து ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றி கொஞ்சம் நார்மலா ஆனதுக்கு அப்புறமா சபரி கூட்டிட்டு வந்து படுக்க வச்சிருந்தா போல, நாங்க இங்க தான் இருக்கோம், நீங்க ஃப்ரீயா படுங்க அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வச்சுட்டா போல. வெளியே வந்து கார் கிட்ட இருக்கவங்களுக்கும் சாண்ட்ரா கொண்டு இல்ல, சாண்ட்ரா குணமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டா போல. ஆனா அந்த இடத்துலயும் சபரி எக்காரணத்தை கொண்டும் நீங்க கீழே இறங்காதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தான் போனாரு. நைட்டு ஃபுல்லா கமருதீனும் பார்வதியும் ஐயோ இதுல நம்ம மாட்டிக்கிட்டோமே, இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது, வீக்கெண்ட்ல எப்படி இதை வந்து சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ட்ரைனிங்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே. நீங்க என்னதான் ட்ரைனிங் எடுத்தாலும் இந்த வீக்கெண்ட்ல செம்மையா வச்சு செய்ய போறாரு விஜய் சேதுபதி. ஏன்னா விஜய் சேதுபதியோட ஃப்ரெண்டோட ஒய்ஃப் சாண்ட்ரா ஆல்ரெடி வாரம் வாரம் வந்து are you okay Sandra அப்படின்னு கேட்கக்கூடியவர் இந்த வாரம் என்ன பண்ணுவாருன்னு உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் தானே. கார்ல சுபிக்ஷா, திவ்யா, அரோரா மூணு பேரும் ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டு அவங்க தூக்கம் வராத அளவுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த பின்பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி கிட்ட என்ன காரணம் சொல்லி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே யோசனை பண்ணிட்டு இருந்தாங்க பார்வதியும் கமருதீனும். ஒரு மூணு மணி அளவுல வந்து பாத்தீங்கன்னா கமருதீனால முடியல அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டா போல. இறங்கிட்டு என்ன பண்ண போல, ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு சாண்ட்ராவை பார்க்கலான்னு போய் நிற்கும் பொழுது சாண்ட்ரா இவரை பார்த்துட்டு ஓன்னு அலறி சபரியை கூப்பிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. அது மாதிரி அவங்க பண்ணிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா வீட்டுல இத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை பேர் இருக்கும் பொழுது இவங்களை யாரும் ஒண்ணும் பண்ணிட போறது கிடையாது. இருந்தாலும் ஒரு பயத்துல அவங்க அப்படி கத்திட்டாங்க போல இருக்கு. இதை பார்த்துட்டு வந்து பார்வதி கிட்ட கம்ருதீன் சொல்றாரு பாருங்க, அம்மா என்ன நடிப்புன்ற, நான் போய் என்னக்கா ஆச்சு, are you okay அப்படின்னு கேட்கலாம் தான் போனேன், என்னை பார்த்துட்டு ஒரு கத்து கத்தி சபரியை கூப்பிட்டு எல்லாரும் என்ன நினைப்பாங்க, நான் இன்னும் இவங்களை கொலை பண்ண போன மாதிரி நினைக்க மாட்டாங்க, அப்படி ஒரு சீன் போட்டுட்டு இருக்காங்க அவங்க அங்க அப்படின்றாரு. இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கார் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி வந்து பிக் பாஸ்க்கு தனியா சொல்றாரு, அரோரா தூங்குறத நான் பாத்துட்டேன் பிக் பாஸ், உங்க டீமை கொஞ்சம் பார்க்க சொல்லுங்க, அரோரா தூங்கிட்டு இருக்கா, அவளை வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இது இவருக்கு தேவையா? பிக் பாஸ் தான் அங்கங்க கேமரா வச்சு ஃபுல்லா பாத்துட்டு தானே இருக்காரு, அவருக்கு தெரியாதா அரோரா அவுட் ஆயிட்டா வெளியே அனுப்புறதுக்கு? கொஞ்ச நேரம் மட்டும்தான் பார்வதி கூட இருந்து நின்னு பேசிட்டு இருந்தா போல. அதுக்கப்புறம் கம்ருதீன் போய் படுத்து தூங்கிட்டா போல. மின் பக்க சீட்ல இருக்கக்கூடிய திவ்யா, அரோரா, சுபிக்ஷா இவங்க மூணு பேர் தான் ஜாலியா பேசி பாடிக்கிட்டு இருந்தாங்க. பார்வதிக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லாம என்னடா யார்கிட்ட எந்த வம்பு இழுத்துட்டு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி மூட்ல தான் அவங்க இருந்துட்டு இருந்தாங்க. பின்பக்கமா காலையில விழுந்துருச்சு. ஆனா திவ்யா விட்டுருந்தாலும் கடைசி வரைக்கும் டஃப் கொடுத்துருப்பாங்க. ஆனா திவ்யாவுக்கு ஒரு சில மந்த்லி ப்ராப்ளம் இருக்கிறதுனால திவ்யா அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி சொல்றாங்க, ஆமா இவளுங்க வந்து ரெண்டு பேருமே நிக்கிறதுலயே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு நேரம் நின்று இருந்தாளுங்க, சொகுச்சா உக்காந்துட்டு இருக்கிறதா இருந்தா இன்னும் எத்தனை மணி நேரம் கூட கூட உட்காந்துருப்பாளுங்க போலகுதே அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே அரோரா கிட்டயும் சுபிக்ஷா கிட்டயும் சும்மாவே வாயை கொடுத்துட்டு நீங்களா ரொம்ப யோகியமா எங்களை மட்டும் தான்ப்பா பேசுறீங்க அப்படின்ட்டு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருந்தாங்க பார்வதி. சபரி வந்து திரும்பவும் அரோரா கிட்டயும் சுபிக்ஷா கிட்டயும் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பார்வதி கிட்ட நீங்க பேச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவளை தோக்கடிக்க முடியாது, நீங்க ரெண்டு பேரும் அவ என்ன பேசினாலும் கண்டுக்காதீங்க, கண்டுக்காம இருந்தாதான் நீங்க ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு டிப்ஸையும் கொடுத்துட்டு போனாரு. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேர் பார்வதி என்னதான் பேசினாலும் கவனிக்காமயே இருந்தாங்க. அதனாலதான் பார்வதிக்கு ரொம்ப போர் அடிச்சு கண்ணு அசர ஆரம்பிச்சிட்டாங்க. பிக் பாஸும் கரெக்டா கண்டுபிடிச்சு பார்வதியை வெளியே அனுப்பிச்சிட்டாரு. இப்ப அடுத்து அதுல இருக்கிறது சுபிக்ஷாவும் அரோராவும் தான். அரோரா முதல்ல இறங்கினாலும் சரி, ரெண்டாவது இறங்கினாலும் சரி, அரோரா தான் இந்த டிக்கெட்டை வந்து வின் பண்ண போறவங்க. ஏன்னா அவங்க தான் லீடிங்ல இருக்காங்க. அதனால அரோராவே ஃபர்ஸ்ட் இறங்கிட்டாங்க. ரெண்டாவது சுபிக்ஷா இறங்கினாங்க. உண்மையாலுமே இவங்க ரெண்டு பேருமே டாஸ்க்குன்னு வந்துட்டா ரொம்ப சூப்பரா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அரோரா தான் இந்த டிக்கெட்டை வந்து ஜெயிச்சிருக்காங்க. விஜய் சேதுபதி கையால அவங்க தான் வாங்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீக்கெண்டாவது இவங்க பண்ணக்கூடிய இந்த வயலன்ஸ்க்கான இது Red card மூலியமா இவங்க ரெண்டு பேர் வெளியே போறாங்களா இல்லைன்னா இவ்வளோ பிரச்சனைக்கும் ஆரம்ப புள்ளி அப்படின்னு பாத்தீங்கன்னா விக்ரம் சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான். அதாவது உள்ள வந்து கூட, அதாவது காருக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா கூட நீங்க ரொமான்ஸை விட மாட்டேன்றீங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது சாண்ட்ரா அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதை வச்சுதான் அவங்க வந்து சர்வே பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இதுதான் ஸ்டார்டிங் பண்ணக்கூடிய அந்த பிரச்சனைக்கான பாயிண்ட். ஆனா இதை வந்து பெருசா ஆக்குனது முக்கியமா வந்து பார்வதியும் கம்ருதீனும் தான். அவங்க சொல்ல சொல்லதான் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா அதுக்கான கவுண்டர் கொடுத்துட்டு இருந்தாங்களே தவிர்த்து சாண்ட்ராவா எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து இன்வால்வ் ஆகல. அதுக்கப்புறம் அந்த டாபிக் முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட அமைதியா இருந்தது சாண்ட்ரா தான். திரும்ப திரும்ப கோவத்தை மூட்டினது வந்து பாத்தீங்கன்னா பார்வதி தான். சாண்ட்ரா பேச பேச பார்வதிக்கு இன்னும் கோவம் அதிகமானதுக்கான காரணம் என்னன்னா, தன்னோட தப்பு அதிகமா இருக்குது, இதை வெளியே இருக்கவங்களா பார்த்தா என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல இவளை உட்கார வைக்க கூடாது அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு தான் அவங்க வந்து சாண்ட்ராவை தள்ளுது. சரி, பொம்பளைங்குள்ள பொம்பளை ஏதோ ஒரு பிரச்சனையோட போகுது, நம்மள இதுல இன்வால்வ் ஆகாம இருந்திருக்கலாம் கமருதீன். ஆனா கமருதீன் பொம்பளை விட ரொம்ப மோசமா வந்து ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது அக்கா அக்கான்னு கூப்பிட்டுட்டு இருந்த ஒருத்தங்களை போடி வாடி செருப்பால் அடிப்பேன் மூஞ்சப்பாரு அப்படி இப்படின்னு பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது கூட இல்லாம பார்வதி தள்ளி விடுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல கமருதீன் என்ன பண்ணிருக்கணும்னா, ஏ வேண்டாம் வேண்டாம் விடு, இது ஒரு டாஸ்க், நம்ம இப்ப இவங்க கிட்ட பேச வேண்டாம், டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அந்த இடத்துல ஒன்னும் பிரச்சனை இருந்திருக்கு. ஆனா பார்வதி கூட சேர்ந்து இவரும் தான் தள்ளி விடுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருப்பாரு. இந்த பிரச்சனை எல்லாம் ஓடிட்டு இருக்கும் போதே கானா வினோத், அரோரா, அப்புறம் வந்து சபரி எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க, இதை பாருங்க நீங்க பேசுங்க, ஒருத்தர் ஒருத்தர் வாயால தாக்கிக்கிறதா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அதுக்கான ஒரு லிமிட் வச்சுக்கோங்க, தப்பு தப்பா பேசாதீங்க. அதுவும் கமருதீன் வந்து பாத்தீங்கன்னா ரொமான்ஸ் பண்ணாம தான் இவங்க ரெண்டு பிள்ளைங்களை பெத்தாங்களா அப்படின்னு கேட்டது அப்படின்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அசிங்கமான வார்த்தைகள். அது அந்த இடத்துல கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல பண்ணாத தப்பா, எதுக்கு மைக்க மறைச்சு பேசினாங்க, எதுக்கு நடுராத்திரி வந்து நாய் குலைச்சது, இவங்கெல்லாம் இவ்வளவு அசிங்கம் பண்றது மாதிரி தப்பு தெரியல. ஆனா சாண்ட்ரா பேசுறது மட்டும் தப்புன்னு தெரிஞ்சு நேத்து அவங்கள அந்த வேலை பண்ணிருக்கிறாங்க. இனிமேல் விஜய் சேதுபதி வந்து இல்லைன்னா இவங்களே நடிக்கிற மாதிரி நடிச்சு மன்னிப்பு கேட்டாலும் அதுக்கான பிரயோஜனம் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே இப்போ இல்லை எப்பவுமே திருந்த மாட்டாங்க. உண்மையாலுமே இந்த வாரம் இவங்க ரெண்டு பேருக்கு Red card கொடுத்து அனுப்பிச்சாலும் சரி, இல்லைன்னா ஓட் பேஸ்ல உங்களுக்கு ஓட்டே வரல அப்படின்னு சொல்லி இவங்களை வெளியே அனுப்பிச்சாலும் பரவாயில்ல, இந்த வாரம் இவங்க ரெண்டு பேரும் வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அரோரா ஃபுல்லா ஜெயிக்கிற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் லைவ் பார்த்தேன். அந்த கார்ல பார்வதி, கமருதீன், அதை விட்டா சாண்ட்ரா, இவங்க மூணு பேரை தவிர்த்து வேற யாருமே யாரையுமே தப்பா பேசல. ஆனா கோவத்துல பேசுனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சபரி, விக்ரம், வினோத். வெளியே வந்ததுக்கு அப்புறமா சாண்ட்ராக்கு ரொம்ப முடியாம அவங்களுக்கு வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு போது மட்டும் இவங்க மூணு பேர் வந்து வெளியே அவங்க திட்டிருப்பாங்க தவிர்த்து மத்தபடி இவங்க யாருமே தப்பா எந்த ஒரு இடத்துலயுமே பேசல. பாப்போம் இன்னைக்கு விஜய் சேதுபதி வந்து என்னதான் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு.